Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தொடங்கியிருக்கேன். என்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினச்சி நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை இன்னையிலேருந்து நான் தொடங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்தது. ரொம்ப ஒரு மன நிறைவாகவும் இருந்தது. ரொம்ப ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்தது. அப்படியே கடவுளுடைய அனுகிரகம் கிடைச்சது போலே இருந்தது. அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, துளசி செடிக்கு உள்ள அந்த ஒரு டிப்ஸு கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி துளசி செடி வளர்த்திட்டுருக்குற அவ்வளோ சூப்பராக ரொம்ப க்ரோ க்ரோவிங்காக வளர்ந்து வருது சிஸ்டர், ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks sister. என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்காக நான் வந்து நன்றி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களில் தான் நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேன். அது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ காலையில் அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. அதாவது நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னையிலேருந்தே தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து வாசல் திறந்தாச்சு. திறந்துட்டு வரலட்சுமியே வரலட்சுமியே நமக வரலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைம் சொல்லிட்டு தான் எப்போதுமே வாசல் கதவு நான் திறப்பேன். அப்படி நாம் வந்து வரலட்சுமியே வருகன்னு சொன்னாலும் சரி, இல்லை வரலட்சுமியே நமகன்னு சொன்னாலும் சரி, ஒவ்வொரு டைமும் நீங்கள் நிலைவாசலில் அதிகாலையில் எந்திரிச்சு திறந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எப்போ தூங்கி எந்திரிச்சு நிலைவாசலில் திறக்கும் போதும் வரலட்சுமியே வருகன்னு சொல்லுங்கள், இல்லை வரலட்சுமியே நமகன்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நம்ம வந்து வாசல் கதவை திறந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணி விட்டேன். வெங்கடாஜலபதியோட
நல்ல ஒரு அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. நல்ல மங்களகரமாக இருந்தது. அதை பார்க்குறப்பவே கண்ணுக்கும் அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைச்சிதுங்க. நல்லா இருந்தது. அந்த வெங்கடாஜலபதியோட அவ்வளோ பெரிய பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சி இன்ச்சு டிவி, அவ்வளோ பெரிய உருவம் நின்றுட்டு அதில் வந்து அபிஷேகம் நடக்கிறப்போ நே நேரே நம்ம போய் பார்த்தது மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது அந்த அபிஷேகம். கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாசலுக்கு வந்தாச்சு. ஏன் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு நல்ல விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு அன்றைய பொழுது வந்து நல்ல ஒரு பொழுதாக அமையும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அபிஷேகம்லாம் நடக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்திங்கன்னா உங்களுடைய மைண்டில் எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் அது வந்து அப்படியே மாற ஆரம்பிக்கும். நல்லா இருக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தூங்கி எந்திரிச்சு வரும்போதே சில பேருக்கு வந்து அந்த ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு உள்ள வேலைகளை நினைப்பாங்க, இல்லை ஏற்கனவே நடந்த விஷயங்களை நினைப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் டிவியை ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி அபிஷேகங்களை வச்சு பாருங்கள், நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும்.
நான் அப்படி தான் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்து அந்த அபிஷேகத்தையும் பார்த்து பெருமாளையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ முதல் நாள் போட்ட கோலமெல்லாம் அப்படியே இருந்தது. அதெல்லாம் நிலைவாசலில் நிலைவாசல் துடைக்கிறதுக்குனே ஒரு கிளாத் வச்சுருக்கேன். அந்த கிளாத்தில் நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து போட்டிருந்த கோலத்தை எல்லாமே தொடச்சி விட்டாச்சு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வாரம் வாரம் நிலைவாசலில் வச்சு துடைக்கிற கிளாத்தை வந்து மாற்றிடுவீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. ஒருவேளை ரொம்ப வந்து அது அழுக்காக இருந்தது அப்படின்னா மாற்றிடுவேன், இல்லை அப்படின்னா எப்போதுமே நான் வந்து அதை தண்ணியில் வந்து அலசி காய போட்டு மறுபடியும் எடுத்து வச்சுக்குவேன். நிலைவாசலில் துடைக்கிற துணியில் பார்த்தீங்க அப்படின்னா அழுக்குங்கிறது சேரவே சேராது. அந்த மஞ்சள் குங்குமம் தான் இருக்கும். அதை தண்ணியில் கழுவும் போது அது போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பவளமல்லி பூச்செடியில் நல்ல பூ வந்து நிறைய பூத்திருந்தது, கீழேயும் கொட்டி இருந்தது. அந்த செடி தொட்டி செடியில் எந்த அளவுக்கு அது வளர்ந்துருக்குதோ அந்த அளவுக்கு பூ பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு வாசம் இருக்குதுங்க. இந்த பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து அப்படியே மலர்ந்து வரும். அதிகாலையில் வந்து அப்படியே கீழே கொட்டிடும். அது கொட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அது வந்து கீழே கவுந்தது மாதிரி தான் இருக்கும். நம்ம கீழே தரையில் இருந்தாலும் அதை நம்ம எடுத்து சாமிக்கு வந்து படைக்கிறது ரொம்ப நல்லது. சாமிக்கு வந்து மாலையாக கோர்க்கலாம், இல்லை அப்படின்னா அந்த பூவை எடுத்துக்கொண்டே வைக்கலாம். சங்குப்பூ வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பூவோ அதே போல் இந்த பவளமல்லி பூவுக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம சங்குப்பூ வந்து சிவனுக்கு உகந்தது, விநாயகர் பெருமானுக்கு உகந்த பூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போல் இந்த பவளமல்லி பூவும் லட்சுமி தாயாருக்கு உகந்தது, விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பூ வந்து இந்த பவளமல்லி பூ. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவளமல்லி பூ வச்சுருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு வீட்டிலையும் வாசலுக்கு முன்னாடி இந்த பவளமல்லி பூ செடி வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இடம் இருந்ததுன்னா இடத்துல நீங்கள் வச்சு வளருங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குவார்டர்ஸ் வீட்டில் இருக்கிறதுனால என் வீட்டுக்கு முன்னாடி சொந்த வீட்டில் வந்து பவளமல்லி வச்சு வளர்த்துருக்கேன். அது நல்லா ஒரு மரமாகவே இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சு வரும்போது வாசல் ஃபுல்லாக பூவாக கொட்டி கிடக்கும். அதே போல் நைட்டு நல்லா அந்த மலரும் போது அந்த வாசனை வீடு முழுவதுமே அப்படியே பரவ ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அங்கே வந்து நான் மரமாக வளர்த்திருக்கேன். இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுனால அங்கெல்லாம் என்னெல்லாம் நான் செஞ்சு வச்சுருந்தேனோ அதெல்லாமே வந்து தொட்டியில் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேன். இப்போ தொட்டியில் வச்ச அந்த பவளமல்லி தான் அழகாக பூத்து இப்போ வந்து அது கீழே கொட்டி இருந்தது. அந்த பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சுவாமிக்கு வந்து சூடுறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு இப்போ வந்து ஃபுல்லாக வந்து செடிகளுக்கு வாசலுக்கு எல்லாமே வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். எப்போதுமே அதிகாலையில் எந்திரிச்சு நான் வந்து முதல்ல செய்கிற வேலை வாசலில் லைட்டாக தண்ணி தெளித்ததுக்கப்புறம் ஃபுல்லாக செடிகளுக்கு தண்ணி விட்டுருவேன். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உயிர்களுக்கு ஒரு உணவு கொடுத்த ஒரு மன திருப்தியும் எனக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா தண்ணியில் தான் அந்த செடி வாழுது இல்லையா? அதனால் வந்து எப்போதுமே செடிகளுக்கு இது மாதிரி நிறைய தினமும் தண்ணி விடலைனாலும் அப்பப்போ வந்து இப்படி மலைச்சாரல் மாதிரி அடித்து விடுங்க. அந்த செடி வந்து வறட்சி இல்லாமல் நல்லா குளிர்ச்சியாக தளதளன்னு வளைய ஆரம்பிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லா வீடியோஸ்லேயுமே நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாக வந்து கோலம் போடுற இடத்துலையும் முன்னாடி நிலைவாசல் த வீட்டுக்கு வெளியில் வாசலுக்கு வெளியில் எல்லாமே அந்த மண் வாசல் இருக்குல்ல, அதெல்லாமே கூட்டி விட்டுட்டேன். நீட்டாக வந்து கூட்டி விட்டு முடித்ததுக்கப்புறம் அங்கேயும் நான் வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன். இப்போ இலையுதிர் காலம்னால முன்னாடி உள்ள வேப்ப மரத்துலேருந்து நிறைய அந்த வேப்ப இலைகள் வந்து அப்படியே கொட்டி இருக்கும். ஈவினிங் டைமும் வாசல் கூட்டுவேன். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா காலையிலையும் நம்ம எப்போதும் போல் வாசல் கூட்டுற பழக்கம் இருக்குது இல்லையா, எப்போதுமே காலையிலையும் வாசல் கூட்டுவேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வந்து குப்பைகள் இருந்தது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாசல் ஃபுல்லாக தந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். எப்போதுமே நிலைவாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியே படிகளில் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் கீழே போட ஆரம்பிப்பேன். அதே போல் நிலைவாசல்லையும் கோலம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நாம் நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கும்போது நம்மளுடைய வீடே பார்த்திங்க அப்படின்னா ஒரு தெய்வீகம் கலந்தது மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் நிலச்சிருக்கிற மாதிரி இருக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் நிறைஞ்சிருக்கும். அதனால் பெரும்பாலும் நிலைவாசலில் எல்லார் வீட்லேயுமே வந்து வாசல் இல்லைன்னா கூட அப்பார்ட்மெண்ட்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட் வீடுகள்லாம் இருக்கும். இப்போ நம்ம கதவை திறந்தோம் அப்படின்னா அடுத்த வீடு தான் இருக்கும். ஒரு நாலடி கேப்பு தான் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிலை வாசல்ங்கிறது எல்லா வீட்டுக்குமே இருக்கும் தானே, இல்லாத வீடே இருக்காது. அப்படிங்கிறப்போ அதிகாலையில் வாசல் தெளிக்க முடியாத வீட்டில் இது மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் தண்ணியில் கலந்துட்டு அதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அதுக்குன்னு ஒரு கிளாத் வச்சுக்கோங்க. தொடச்சி விட்டுட்டு எப்போதுமே நிலைவாசலை மங்களகரமாக வச்சுக்கோங்க. நல்லா அழகாக கோலம் போடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு கோலம் போட்டாவே போதும். ஆனால் ரொம்ப பார்க்குறக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மங்களகரமாகவும் இருக்கும். நம்மளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்க்குறப்பெல்லாம் நல்ல ஒரு மன அமைதியும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, சிஸ்டர் உங்களுடைய வீடியோ பார்த்து நான் வந்து அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வாங்கி கிச்சனில் வச்சு வழிபாடு செய்கிறேன். சிலை சொல்லலை, அவங்க ஃபோட்டோ சொல்லியிருந்தாங்க. ஃபோட்டோ வாங்கி என்னோடய கிச்சனில் வச்சு நான் வழிபாடு செய்கிறேன் சிஸ்டர், நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன தோணுச்சோ இல்லை என்ன நடந்ததுன்னு அது எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை என் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடச்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கமெண்ட்டை பார்க்குறப்பவே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அதை வந்து மற்றவங்களுக்கும் நம்ம சொல்கிறோம், அதனால அவங்க வாழ்க்கையில் அது வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். தொடர்ந்து நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைவேறும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றங்கள் நடக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில். தொடர்ந்து அதே மாதிரி செஞ்சிட்டு வாங்க.
இப்போ வாசல் படி துளசி மாடத்திட்ட எல்லாம் கோலம் போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வாசலில் வந்து சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டேன். ஏதோ மனசுக்குள்ளே தோன்ற கோலத்தை அப்படியே போட்டேன். அது பார்த்திங்க அப்படின்னா அது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடில் இழுத்துட்டு அதுக்கப்புறம் பட்டையை ரெண்டு கோடாக இழுத்து போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து கலரும் கொடுத்தேன். சுற்றி வந்து ஒரு ப்ளூ கலர் கொடுத்துட்டு நடுவில் வந்து காவி பொடி கொடுத்தேன். நல்லா இருந்தது பார்க்குறக்கும். வாசல் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு மங்களகரமாக இருந்தது. அப்படின்னா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து சின்ன சின்ன கோலங்கள், சின்ன சின்ன ரங்கோலி கோலங்கள் மாதிரி போட்டிருப்பேன். இன்றைக்கி நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால நேரத்தில் எந்திரிச்சிட்டேன் இல்லையா, நாலரை மணிங்கிறப்பவே எந்திரிச்சு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்ததுனால எனக்கு டைமும் இருந்தது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக வாசலில் வந்து கோலம் போட்டிருந்தேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பூஜா ரூம் கோலம் அண்டு வந்து துளசி மாட கோலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சின்ன வீட்டில் ஒரு கோபுரம் வச்சுருக்கேன் இல்லையா, அதை வச்சு நான் வந்து சின்ன சின்ன கோலங்கள் போட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அது மாதிரி வீடியோ வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன கோலங்கள் போடுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்கும் தானே. சில பேர் வந்து வேலைக்கு போவாங்க, டைம் இருக்காது பெரிய கோலமெல்லாம் போடுறதுக்கு. இது மாதிரி குட்டி குட்டி கோலம் பூஜை ரூம் போடுற கோலத்துக்கும் அது வந்து நம்ம போடலாம். இல்லை துளசி மாடை வச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கும் அந்த சின்ன சின்ன கோலங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நினச்சி தான் சின்ன சின்ன கோலங்களாக கொடுக்குறேன். அப்படி கோலங்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் என் தினமுமே ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோலம் போடுறப்போ ஒரு கோபுரம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கோபுரம் ரொம்ப அழகாக இருக்கு அழகாக இருக்குது சிஸ்டர், இது மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை, ரொம்ப அழகழகாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சிஸ்டர். நல்ல ஒரு உங்களுடைய வீடியோ பார்த்தாவே ரொம்ப ஒரு மன அமைதி கிடைக்கிது சிஸ்டர், அந்தளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டு நீங்கள் ஒவ்வொரு வேலைகளும் செய்கிறீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ணாரியம்மன் கோவில் போன வருஷம் திருவிழாவுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரும்போது அந்த கோபுரம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பண்ணாரியம்மன் கோவிலில் சத்தியமங்கலத்தில் இருக்கிற பண்ணாரியம்மன் கோவில் அங்கே வந்து நோம்பி சாட்டிட்டாங்க. நோம்பி அப்படின்னா திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அம்பாளுக்கு வந்து பூச்சாட்டுதல் வந்து தொடங்கிட்டாங்க. இன்னையிலேருந்தே பார்த்தீங்க அப்படி நேற்றுலேருந்தே வந்து விரதங்கள் இருக்கிறவங்க விரதங்கள் இருப்பாங்க, தொடர்ந்து வந்து பூஜைகள் செய்வாங்க, கோவிலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கொண்டம் திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொண்டம் அப்படின்னா தீ மிதிக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் பேர் வந்து அந்த கொண்டம் இறங்குவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் வந்து பண்ணாரியம்மன் தெய்வம். அதனாலே நான் வந்து இப்போ தொடர்ந்து வந்து பண்ணாரியம்மனுக்கு தினமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன். காலையிலையும் சாயந்தரமும் அவங்களுக்கு முன்னாடி அணையா தீபமும் நான் வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி அந்த ஒளி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முகத்தில் படும், அந்த கன்னத்தில் ரெண்டு பக்கமும் அந்த தீப ஒளி தெரியும்.
அவ்வளோ அழகாக இருக்கும் அதை பார்க்குறப்போ. காலையிலேருந்து நான் ஏற்றுற தீபம் நைட்டு வரைக்கும் அவங்களுக்கு முன்னாடி அணையா தீபமாக எரிஞ்சிட்ருக்கும். அம்பாளுடைய அனுகிரகமும் எனக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் பார்க்குற எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இப்போ அழகாக சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டு ஃபுல்லாக கலரும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசலில் தீபம் ஏற்றுறேன். லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன், டியூப்லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு சரி அந்த தீப ஒளி வந்து பார்க்குறக்கு அந்த இருட்டில் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து அப்படி ஏற்றி பார்த்தேன் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அழகாக இருந்தது. அந்த இருட்டுக்குள்ளே அந்த தீபம் ஒளி தெரிகிறது. அதுபோல் ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் தீபம் வச்சு முடிச்சுட்டு கோலத்துலேயும் தீபம் வச்சேன். பிரம்ம முகூர்த்தம் பூஜை செஞ்சோம் அப்படின்னாவே வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு அதில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பஞ்சபூதங்களையும் வேண்டி தான் நம்ம வந்து இந்த பூஜைகளை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கிறோம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அத்தனை தெய்வங்களும் வந்து உலா வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அருளும் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கணும். நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. காரிய சித்தி நடக்கணும் அப்படின்னாவே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள் வந்து வெற்றியில் முடியும். நான் நினச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுத்துருக்குது, வெற்றியில் முடிஞ்சிருக்குது. மறுபடியும் என்னோடய பூஜைகளை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு மன நிறைவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உருளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த ரோஸ் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா அழகாக இருந்தது. முன்னாடி போட்டிருந்த அந்த சங்குப்பூவெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் புதுசாக நம்ம செடியில் பறித்து நான் வந்து பூ போடுறேன். அது இருட்டாக இருக்கிறதுனால இன்னுமே விரியலை, அது அப்படியே கொஞ்சம் லைட்டாக விரிஞ்சது மாதிரி தான் இருந்தது. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு செடியிலேருந்து பறித்து அப்படியே வந்து உருளியில் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். இப்போ அப்படியே நிலைவாசல் முன்னாடி சாம்பிராணி ஏற்றி வச்சாச்சு. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அந்த கப் சாம்பிராணி வந்து எந்த பிராண்டு சிஸ்டர் ரொம்ப நல்லா புகை வருது அப்படின்னு. இப்போ நான் இப்போ ஏற்றிருக்கிறது கப் சாம்பிராணி கிடையாது, சின்னதாக இருக்கும் இல்லையா, உருண்டையாக இருக்கும்ல கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதுதான் ஏற்றிருக்கேன். ஆனால் அந்த கப் சாம்பிராணி உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புகை வந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசமும் இருந்தது. அதை நான் அடுத்த பதிவில் என்ன பிராண்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அதை வந்து காட்டுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுட்டு என்னோடய குலதெய்வத்தோடைய பேரை வந்து நிலைவாசலில் எழுதி வச்சுருப்பேன். அங்கேயுமே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன்.
அதே போல் இந்த சின்ன யானை இருக்குது இல்லையா, அதையுமே ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அதுவும் எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் பா பாரியூர் அம்மன் கோவில் திருவிழாவில் வாங்கிட்டு வந்தேன். எங்கேயாவது ஒரு கோவில் திருவிழாவுக்கு போனேன் அப்படின்னா அதை ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வருவேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பூஜை ஐட்டம்ஸ் உள்ள பொருள் தான் வாங்குவேன். மற்றபடி கஜ கஜன்னு தேவையில்லாத பொருட்கள்லாம் எதுவுமே வாங்க மாட்டேன். நம்ம வாங்கக்கூடிய பொருள் நம்மளுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அதை நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஏன்னா பூஜை பொருள் வாங்கினோம் அப்படின்னா தான் அதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்போம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா இருக்கும், பார்க்குறக்கும் நல்லா இருக்கும், வீட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு மங்களக்க மங்களகரமான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து அது கொடுக்கும். அதனால் வந்து பெரும்பாலும் வெளியில் கோவிலுக்கு போனேன் அப்படின்னாவே வந்து பூஜை ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன். இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மண் தரையில் சின்னதாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டிருந்தேன். போட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் தினமுமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாமா சிஸ்டர், சில பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்மளுடைய வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. நிலைவாசல்லையும் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதே போல் நீங்கள் கோலம் போட்டும் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதை நம்ம மிதிக்க தான் கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போடுற கோலம் அடுத்த நாள் வரைக்கும் இருக்கு இல்லையா, இங்கே யாருமே எங்கள் வீட்டில் மிதிக்க மாட்டாங்க. அடுத்த நாள் நான் துணியில் தொடச்சி எடுக்கிற வரைக்கும் அந்த கோலம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். நான் தினமுமே ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு வந்து வீடியோஸில் காட்டியிருப்பேன். அந்த கோலம் அழியவே அழிஞ்சிருக்காது. அந்த மாதிரி கால் படாமல் கால் மிதிபடாமல் வ இருக்கிற இடத்துல மஞ்சள் குங்குமம் வைங்க. பெரும்பாலும் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நம்ம வழிபாடே செய்யணும். அதனால் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ வெளியில எல்லாம் பூஜை முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நம்மளுடைய பூஜை அறைக்கு வந்தாச்சு. நம்மளுடைய பண்ணாரி அம்மன் அப்படியே அழகாக கம்பீரமாக உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு நேற்று வச்ச பூக்கள்லாம் பழைய பூக்கள்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு புது பூவெல்லாம் வச்சு விட்றேன். அப்படியே வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் அப்படியே வந்து லக்ஷ்மி தாயாருடைய அபிஷேகம் அலங்காரமெல்லாம் நடந்துட்டு இருந்தது. நல்லா இருந்தது. அந்த பாட்டை கேட்டுகிட்டே நானும் பூஜைகள் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைச்சிதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக ஒரு பழம் மட்டும் எடுத்து தட்டில் வச்சுட்டு இப்போ அவங்களுக்கு முன்னாடி அந்த அணையா தீபம் இருக்குதுல்ல, அஷ்டலட்சுமி தீபம், அதையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்வதற்காக அஞ்சு விளக்கு வந்து அஞ்சு முகம் விளக்கு இருக்கக்கூடிய ஒரு மண்ணகல் விளக்கு எப்போதுமே அம்பாளுக்கு முன்னாடி இருக்கும். அந்த தீபத்தையும் நான் வந்து ஏற்றிக்கிறேன். நீங்கள் வந்து அஞ்சு அகல் விளக்கு வச்சும் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரு அஞ்சு முகம் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு வாங்கிட்டு ஒரு தட்டம் வச்சு அதில் கொஞ்சம் அட்சதை போட்டுருங்க. அதில் வந்து அஞ்சு ரூபா காயினோ அல்லது ஒரு ரூபா காயினோ அந்த விளக்குக்கு கீழே வச்சுருங்க. வச்சுட்டு எப்போதுமே அந்த தீபத்தை வந்து ஏற்றிட்டே வாங்க. வாரம் ஒரு முறை நம்ம இந்த தீபத்தை சுத்தம் பண்ணால் போதும். தொடர்ந்து தினமுமே சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்போதுமே தீபத்தை நம்ம வந்து அடிக்கடி தேய்க்கக்கூடாது, சுத்தம் பண்ணக்கூடாது. அந்த தீபம் அதே போல் பச்சையாகிற வரைக்கும் விடவும் கூடாது. அதில் நிறைய அழுக்கு படிஞ்சு அந்த தீபம் வந்து கருகருன்னு ஆகி பச்சையாகிற வரைக்கும் நம்ம அந்த தீபத்தை விடக்கூடாது. அதனால் வாரம் ஒரு முறை நம்ம வந்து சுத்தமாக கழுவி வச்சுட்டு நம்ம தொடர்ந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னாவே வந்து நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்புகள் வந்து நிறைஞ்சு இருக்கும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு முன்னாடி சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஃபுல்லாக அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டேன். இந்த அம்பாளுக்கு முன்னாடி வச்சுருக்கக்கூடிய அந்த குதிரையை பற்றி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருக்குது சிஸ்டர், கோவிலில் பார்க்குற மாதிரியே இருக்குது உங்களுடைய சாமி சிலை, நீங்கள் செய்கிற வழிபாடு, அந்த குதிரையெல்லாம் பார்க்கும்போது கோவிலில் தான் இது மாதிரி வச்சுருப்பாங்க, அதே மாதிரி இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். இது மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் அலங்கார பொருட்களை வாங்கி வச்சு நம்ம வந்து இது மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா கூடுதல் கொஞ்சம் பக்தி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு சக்தியே வந்து நிலவி இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அம்பாளுக்கு முன்னாடி குதிரையெல்லாம் இருக்கும். நான் பார்த்துருக்கேன், எல்லா கோவில்கள்லையும் குதிரை வச்சுருப்பாங்க. அது மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு, இந்த குதிரை ரெண்டு பக்கம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. மொதல் வந்து இந்த குதிரையை பார்த்தீங்க அப்படின்னா புத்தர் சிலைக்கு முன்னாடி வச்சுருப்பேன். கோலம் போடையில அங்கங்கே எடுத்து வச்சு கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் எடுத்தாந்து இப்படி அம்பாளுக்கு முன்னாடி வச்சு பார்க்கலான்னு வச்சு பார்த்தேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதுலேருந்து அந்த குதிரையை எடுக்கிறதே இல்லை, அவங்களுக்கு முன்னாடி அப்படியே கம்பீரமாக ரெண்டு குதிரையும் ரெண்டு பக்கம் நிற்கிது. இப்போ அம்பாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சிலையும் வச்சுருக்கேன், லட்சுமி தாயாருடைய சிலையும் ஒரு தட்டத்தில் அட்சதை போட்டு அதில் காயின் வச்சு அது மேலே வந்து விநாயகர் சிலையும் லட்சுமி தாயாரையும் வச்சுருக்கேன். இப்போ எல்லா தெய்வங்களையுமே வழிபடக்கூடிய சக்தி வந்து இப்போ மொத்த இடத்துலையும் நான் வச்சு வழிபடு வழிபடுறதுனால எனக்கு வந்து கிடைக்கிது. விநாயகர் பெருமான் எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். அதே போல் நம்மளுடைய வாழ்வாதாரம் நல்ல ஒரு மேம்பாட்டில் இருக்கணும் அப்படின்னா லட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால எப்போதுமே வந்து அந்த பஞ்சமுக தீபம் ஏற்றும் போது விநாயகரும் லட்சுமி தாயாரும் முன்னாடி வச்சு அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நம்மளுடைய தெய்வம், அழகான ஒரு தெய்வம், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் பண்ணாரியம்மன் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடியும் தினமுமே நான் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன்.
இப்போ தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியம் என்ன இருக்கோ, ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸ் எடுத்து வைங்க. இல்லை அப்படின்னா என்ன இருக்குதோ கற்கண்டு வச்சுக்கலாம், பேரிச்சம்பழம் வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் கற்கண்டுலாம் வாங்கி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ பூஜைகள் செய்யும்போது நெய்வேத்தியமாக நம்ம கடவுளுக்கு முன்னாடி ஏதாவது வச்சுட்டு தான் நம்ம வந்து பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து கற்கண்டு வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எப்போதுமே நம்ம வீட்டில் நெய்வேத்தியம் இருக்காது. அதே போல் பழங்களும் வந்து அவ்வளோவா வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் கற்கண்டு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கெட்டும் போகாது. கொஞ்சம் கொஞ்சம் சுவாமிக்கு முன்னாடி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதை நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ இத்தனை வேலைகளுமே என்னால் செய்ய முடியுது அப்படின்னா நான் வந்து நேரத்திலே எந்திரிக்கிறதுனால தான் என்னால் முடியுது. அதே போல் முதல் நாளே ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதனால் வந்து எனக்கு வந்து காலையில் எந்திரிச்சு பூஜைகள் செய்கிறதுக்கு, பால் காய்ச்சறதுக்கு, மற்ற சமையல் செய்கிறதுக்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டைமும் கிடைக்கும். அதனால் நேரத்தில் எந்திரிச்சு பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து கஷ்டமும் தெரியாது. நம்ம நினைக்கக்கூடிய எல்லா வேலைகளையுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி சங்கு கோலம் வந்து அப்படியே வந்து ஸ்டென்சில்ஸ் வச்சு கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு முன்னாடி தீபமும் ஏற்றிக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது சிஸ்டர், ஒரு மூணு நாள் தொடர்ந்து செஞ்சோம், அதுக்கப்புறம் வந்து முடியல, எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியுங்க. நம்மளுடைய மைண்டில் வந்து அதை செட் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம வந்து ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும், இல்லை நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுச்சுனாவே நம்மளுக்கு தூக்கம் வராதுங்க. அலாரமே இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிருவோம். அதனால் வந்து ஒரு நாலு நாள் தொடர்ந்து நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் எந்திரிச்சிங்கனாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து பழகிடும், நம்மளால் கண்டிப்பாக அது முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த அறிபறியாக செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா முன்னாடியே நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. எந்திரிச்சிட்டு அறிபறி இல்லாமல், அதாவது ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வந்து வேலை செய்யலாம். எந்த ஒரு வேலைகள் செஞ்சாலுமே வந்து ரிலாக்ஸாக வந்து கஷ்டம் இல்லாமல், வேக வேகமாக ஓடாமல், டென்ஷனை வந்து மைண்டில் ஏற்றிக்காமல் நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக மன நிறைவாக வேலைகள் செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாவே நாம் இஷ்டத்துக்கு நல்ல ஒரு மைண்டு ஃப்ரெஷ்ஷோடு வந்து ஒவ்வொரு வேலைகளும் செய்ய முடியும். எந்திரிச்ச உடனேனா அவங்களுக்கு செய்கிற வேலைகள்லாம் இருக்கும், காஃபி போட்டு கொடுக்கணும், அடுத்து வந்து சமையல் செய்ய ஆரம்பிக்கணும், இப்போ அவங்க சொல்கிற வேலைகளையும் நம்ம செஞ்சாகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட், அந்த டென்ஷன் இல்லாமல் நம்மளுடைய வேலைகளை நம்ம நினச்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அப்படி நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து எந்திரிச்சு பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. அவங்களுக்கு நெய்வேத்தியமாக கற்கண்டு வச்சுருக்கேன். வச்சுட்டு முன்னாடி ஒரு சின்ன குட்டி பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுல் பற்றியுமே ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இவ்வளோ அழகாக ஒரு குட்டியூண்டு பவுல் எங்கே வாங்கினீங்க அப்படின்ட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குங்குமச்சிமிழ், வெண்கலத்தில் இருக்கும்ல குங்குமச்சிமிழ், அதுக்கு மூடி மேலே இருக்கும். அந்த ஒரு குங்குமச்சிமிழ் தான் அது. அது வந்து மூடி வந்து இப்போ வீடு காலி பண்ணி வரும்போது எங்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு, அது எங்கே இருக்குன்னு தெரியல. அதனால் வந்து அதை பார்த்தேன், இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்ட்டு பார்த்தேன். சரி, வெண்கலமும் வேறு, அதனால் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து முன்னாடி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதனால் அதை வந்து நான் தண்ணியாக வச்சுக்கிறேன். நல்லா கழுவிட்டு எப்போதுமே வந்து அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி அதில் தண்ணி வச்சுருவேன். அது ரொம்ப குட்டியும் அந்த சிலைக்கும் இருக்கு, சிலைக்கு முன்னாடி வைக்கிறக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, கிச்சனில் வைக்கிறக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று அது வெண்கலமும் வேறு, அதனால் வந்து அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுக்குன்னு நான் வந்து செலவு பண்ணிலாம் வாங்கலை, இது எப்போவோ வாங்கினது, வீட்டில் இருந்தது, சரின்ட்டு அதை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது கிடைக்கும் எல்லா கடைகள்லையுமே. இப்போ பாத்திர கடைகளுக்கு போனீங்க அப்படின்னா இந்த பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த கடைக்கும் போனீங்க அப்படின்னா குங்கு குங்குமச்சிமிழ் தான். குங்குமம், அதாவது சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுக்குவோம்ல, அந்த ஒரு குங்குமச்சிமிழ் தான். அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து எப்போதும் போலே பால் காய்ச்சி முடிச்சாச்சு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிக்கலாம். இந்த காஃபியை பற்றி காலையிலே வந்து ஷார்ட்ஸாக ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சாச்சு. காஃபியை குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசியும் உளுந்து வந்து ஊற வச்சேன். காலையிலே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒம்பது மணி போல் ஆட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு நம்மளுக்கு வந்து அது ஆயிக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நேரத்திலே வந்து கழுவி எல்லாம் ஊற வச்சிடலான்னு ஊற வச்சேன். அதுக்கப்புறம் டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு தேவையானது செஞ்சு கொடுத்துட்டேன். எங்களுக்கு வந்து நைட்டே வந்து சாப்பாடு கொஞ்சம் இருந்தது, அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நீ வெயில் காலம், ரொம்ப வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, வெயில் வெளியவே போக முடியல. நல்ல ஒரு நீர்ச்சத்து உள்ள உணவு வந்து நம்ம உடம்புக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் நீ அதிகாலையில் காலையில் எப்போதும் சாப்பிட்றத வந்து கஞ்சி சாப்பாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து சாப்பாடு செஞ்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதையே வந்து சாப்பிட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அல்லிப்பூ அது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து வந்துட்டுருக்குது. இந்த அல்லிப்பூவில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, நான் நேற்று தான் கவனித்தேன், இது நல்லா காலையில் மலருதுங்க, ஈவினிங் ஆனவுடனே மறுபடியும் அந்த அல்லிப்பூ வந்து மூடிடுது, மறுபடியும் மொட்டாவே ஆயிடுது. அது சூப்பராக இருந்தது நேற்று அதை நான் பார்க்கும்போது. அடுத்த வீடியோவில் இப்போ பூத்துருக்குது இல்லையா, ஈவினிங் நான் அந்த பூவை நான் காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு என்னோடய ரொட்டீன் வேலைகளை நான் செஞ்சுருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய டவுட்டு, உங்களுடைய எண்ணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலம் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதனால உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா சிஸ்டருமே சொல்கிறீங்க ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது உங்கள் வீடியோ பார்க்கும்போது அப்படின்னு. எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்கட்டும். அதனால் எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.